ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வார்த்தைக்கு செவி கொடுப்போம், வார்த்தையை உற்று நோக்குவோம். உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? இவ்வாக்கியத்தை நாம் அடிக்கடி பார்த்திருக்கவும் கேட்டிருக்கவும் கூடும், ஏன் பாடலாக பாடியிருக்கவும் கூடும். ஆனால் இது ஒரு மிஷினரி சங்கத்தை ஏற்படுத்தி அநேக மிஷினரிகளை உருவாக்கி அனுப்பியதை குறித்து உங்களுக்கு தெரியுமா? மொரோவியன் சகோதர ஐக்கிய கூட்டத்தார். இது ஒரு மிஷினரி ஸ்தாபனம். பலவிதமான துன்பங்களும் பாடுகளும் நிறைந்த மிகவும் கடினமான தேசங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்து வருபவர்கள் இவர்கள். இம்மிஷனரி ஸ்தாபனத்தை ஆரம்பித்தவர் ஒரு பெரிய பிரபு. இளமையில் தெய்வ அன்பு இல்லாதவராக வளர்ந்து வந்தார். ஆனால் ஒரு நாள் தன் ஊரில் இருக்கும் ஓவிய கண்காட்சிக்கு சென்றார். அங்கே பற்பல படங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. திடீரென்று ஒரு படம் இவரின் கண்களில் பட்டது. அதிகமாக இவர் இதயத்தை அப்படம் ஊடுருவி பாய்ந்தது. அது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் உருவப்படம். அப்படத்தின் கீழ் இந்த வாசகம்: இவையெல்லாவற்றையும் உனக்காக சகித்தேன், நீ எனக்காக என்ன செய்திருக்கிறாய்? இதை பார்க்க பார்க்க அப்பிரபுவின் உள்ளம் உருகியது, இதயம் இளகியது, கண்களில் கண்ணீர் வடிந்தது, சிந்தனையில் சிறப்பான திட்டம் மலர்ந்தது. தன்னை இயேசுவுக்கு கையளித்தார் அவர். சின்சென்டார் பிரபு என்பவரே அப்பிரபு. தன் சொத்துக்கள் அனைத்தையும் ஊழிய பணிக்காக செலவிட்டார். மொரவியா மிஷினரி சங்கம் உருவானது. பல நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் சென்று தனக்கு புதுவாழ்வு தந்த கிறிஸ்துவை மக்களுக்கு அறிவித்தார். மொரேவியா சங்கத்தால் பேராயராக அபிஷேகம் பண்ணப்பட்ட இவர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவுக்கு சென்று அங்கு பெரும் மறுமலர்ச்சி ஏற்பட காரணமானார் சின்சென்டார் பிரபு. அன்பரே, இயேசுவின் வார்த்தைகள் உங்களை எதை செய்ய தூண்டியிருக்கிறது? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? ஆண்டவரே, சின்சென்டார் பிரபுவை போன்று என்னை உம் பணி செய்ய அர்ப்பணிக்கிறேன், ஏற்றுக்கொள்வீராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.